அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த திக்ரை 17 தடவைகள் ஓதுவோம். இந்த திக்ரை நாம் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பை அல்லாஹ் உண்டாக்குகின்றான். அதே போன்று அல்லாஹினுடைய சிம்மாசனத்தை அதிர வைக்கக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு திக்ராக இந்த திக்ர் இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட மிகச்சிறந்த திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக நெஞ்சின் மீது கையை வைத்து கொண்டு இந்த திக்ரை 17 தடவைகள் ஓதுவோம். மிகச்சிறந்த ஒரு திக்ராக இருந்து கொண்டிருக்கின்றது. யா மாலிகல் முல்க் யா தல் ஜலாலி வல் இக்ராம், யா மாலிகல் முல்க் யா தல் ஜலாலி வல் இக்ராம் என்று வரக்கூடிய இந்த திக்ர் அல்லாஹினுடைய அழகிய திருநாமமான அஸ்மா உல் ஹுஸ்னாவிலே இடம்பெறக்கூடிய திருநாமங்கள். இந்த அஸ்மா உல் ஹுஸ்னாவிலே இடம்பெறக்கூடிய இந்த திருநாமங்களை கொண்டு நாம் அல்லாஹ்விடம் உதவி தேடினால் நிச்சயமாக நம்முடைய ரப்பு நமக்கு உதவி செய்வான். அஸ்மா உல் ஹுஸ்னாவிலே இடம்பெறக்கூடிய ஒவ்வொரு திருநாமங்களும் அல்லாஹ்வினுடைய தன்மைகளை கூறக்கூடிய மிகச்சிறந்த திருநாமங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த திக்ரை ஓதுவோம், 17 தடவைகள் ஓதுவோம். யா மாலிகல் முல்க் யா தல் ஜலாலி வல் இக்ராம் என்ற இந்த திக்ர் நம்மில் அநேகமானோருக்கு தெரிந்த ஒரு திக்ர். இதனை ஓதுவோம், ஓதி நாம் பிறருக்கும் கற்றுக் கொடுப்போம். இந்த திக்ர்களினுடைய சிறப்புகளை பிறருக்கும் கற்றுக் கொடுப்போம். நிச்சயமாக அல்லாஹ் இந்த திக்ரின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் மாற்றத்தை உண்டாக்குவான். சிறந்த நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.